ஆ கேட்டு ஆ திறப்போம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஆயுத பூஜை கொண்டாட்டம் ஆரம்பிச்சாச்சு. ஆ ஓகே, வண்டியெல்லாம் கழுவியாச்சு. கழுவிட்டு பாருங்கள், எல்லாம் ரெடியாக இருக்குது. இந்த பூஜை பண்ணுறதுக்கு லேட் ஆகும். ஸோ அதுக்கு முன்னாடி எல்லாமே ரெடி பண்ணி வச்சாச்சு. இந்த பக்கம் ஃபுல்லாக வண்டி இருக்குது. இந்த பக்கம் இந்த பக்கம் ஃபுல்லாக சைக்கிள்ஸ் அடுக்கி வச்சுருக்கோம். பாருங்க, எல்லாருக்கும் ஆயுத பூஜை வாழ்த்துக்கள். எல்லாருக்கும் ஆயுத பூஜை வாழ்த்துக்கள். சின்ன சைக்கிள்ல இருந்து அப்படியே வாங்க. சரிங்களா, சைக்கிள் ரெடி ஆயிடுச்சு. அதே மாதிரி இங்கேயும் சின்ன வண்டியிலேருந்து அப்படியே ஓகே எல்லாம் எடுத்தாச்சு. இதோ அங்கே எல்லாம் ரெடியாக இருக்காங்க. ஓகே, ஆயுத பூஜையை சொல்லுங்க.
ஆயுத பூஜை, ஆயுத பூஜை.
விஷஸ்,
விஷஸ்.
ஆயுத பூஜை வாழ்த்துக்கள்.
ஆய உய வாழ்த்துக்கள்.
எல்லாரும் நல்லபடியாக கொண்டாடுங்க.
எல்லாரும் நல்லபடியா கொண்டாடுங்கள்.
Thank you.
Thank you.
எங்கள் சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்க.
உங்க சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்க. நன்றி.
ஆ சொல்லுங்க.
நன்றி.
Thank you.
Thank you.
Namaste.
Namaste.
Okay, ஓரளவுக்கு எல்லாம் க்ளீன் பண்ணியாச்சு. ஓகே, இருங்க. ஆ போகலாம் போகலாம். ஆ இங்கே பாருங்க, அங்கே வண்டிக்கிட்ட இருந்தாங்க, இப்போ சைக்கிள் கிட்ட வந்தாச்சு. இது அவங்களோட சைக்கிள் தான். இந்த ரெண்டுமே அவங்களது தான். இது உங்களதா சைக்கிள்? உங்கள் சைக்கிளா?
ஆமா, ஆ கிளீன் பண்ணியாச்சு.
க்ளீன் பண்ணியாச்சா? யார் க்ளீன் பண்ணீங்க? நீங்கள் பண்ணி நீங்கள் தான் பண்ணீங்களா?
நான் நானும் எங்க அப்பாவும் எங்க அண்ணாவும்.
Okay, super. ரெண்டு சைக்கிள் வச்சிருக்கீங்க, ரெண்டு சைக்கிள் இருக்கு.
அது என் பர்த்டேக்கு தாஸ் மாமா வாங்கி கொடுத்தது.
ஓகே ஓகே, உள்ள என்ன பண்ணிருக்காங்கன்னு பார்க்கலாமா? அப்படியே ஸ்க்ரீனை திறங்க.
நன்னா நன்னா
ஓகே, அதான் எல்லாம் செட் பண்ணி வச்சுருக்கோம். இன்னும் ஸ்டார்ட் பண்ணல. இந்த லேப்டாப் வச்சாச்சு, புக்ஸ் வச்சாச்சு, இந்த பாப்பாவோட பொம்மை வச்சாச்சு, இந்த ஸ்வீட்ஸு, பொரிக்கடலை, இந்த எல்லாம் வச்சுருக்கோம். இன்னும் ஸ்டார்ட் பண்ணல. இந்த விளக்கு எல்லாம் ஏற்றியாச்சு. ஓகே ஓகே, இந்த இன்னும் கொஞ்ச நேரத்தில் பூஜை ஸ்டார்ட் பண்ணுறோம். இந்த கார்பென்ட்ரி ஐட்டம்ஸ்லாம் இன்னும் வைக்கலை, அது மட்டும் வைக்கணும். இது சின்ன பையன் சிலம்பு இது பண்ணுவார் அது. தம்பி அந்த இது எடுமா, பூசணிக்காய் எடுமா, பூசணிக்காய் எடுத்துட்டு போய்மா தம்பி, பூசணிக்காய் எடுத்து. ஆ அது கூட வைங்க, அங்கே வைங்க. ஆ லெமன், லெமனை தூக்கி இங்கே வைங்க, லெமன் தூக்கி இங்கே வச்சுருங்க பக்கத்தில். ஓகே ஓகே ஃபைன். வண்டி சாவி வச்சாச்சு.
வா, தள்ளுவா. பொடி
பொரியா? என்ன இருக்கு? என்ன இருக்கு?
பொடி.
பொரியா? ஓகே. ஆயுத பூஜை வாழ்த்துக்கள் சொல்லுங்க.
ஆயுத பூஜை வாழ்த்துக்கள்.
ஆயுத பூஜை,
ஆயுத பூஜை வாழ்த்துக்கள்.
ஆ என்ன பண்ணலாம்?
ஆயுத பூஜை வாழ்த்துக்கள்.
ஆஜு பூஜா.
ஓகே, இது இருக்கு இல்லையா? சாமான் பொருள் இங்கே எதுவும் இல்லையா? அவன் ஒளிகள் இதை கொண்டு விடுவேன்.
சாமியே ஐயப்பா ஐயப்பா சாமியே. Bye bye guys, videos over. Crazy Bimbangal சேனலுக்கு சப்போர்ட் பண்ணி பண்ணா நூறு ரூபாய், வெறும் நூறு ரூபாய்.
என்னதுப்பா? ம்.
எங்களை மாதிரியே உங்களுக்கு பண்ணணும்னு தோணுச்சா பண்ணுங்க. Only free. அந்த நூறு ரூபாய் தப்பா சொல்லிட்டேன், I am so sorry.
அனைவருக்கும் ஆயுத பூஜை நல்வாழ்த்துக்கள். நல்லபடியாக எல்லாரும் கொண்டாடுங்க. நாங்கள் இன்னும் பூஜை இப்போ போயிட்டு தான் இருக்குது, முடிச்சுட்டு கூப்பிடுறேன். நன்றி, வணக்கம், பை பாய்.
நாளைக்கு அமாவாசை. Bye bye guys.
நாளைக்கு அம்மா
நாளைக்கு அம்மா.
அப்பா காசு.
அப்ப ஆயுத பூஜை.